அண்மை செய்தியை பார்க்கலாம். ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மின் கட்டணம் செலுத்துவதற்கு அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மின் கட்டணம் செலுத்துவதில் ஏற்பட்டுள்ள இடர்பாடுகளை கருத்தில் கொண்டு மின் கட்டணத்தை அபராத தொகை இல்லாமல் செலுத்த டிசம்பர் பத்து வரை கால நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மின் கட்டணம் செலுத்துவதற்கு அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மின் கட்டணம் செலுத்துவதில் ஏற்பட்டுள்ள இடர்பாடுகளை கருத்தில் கொண்டு மின் கட்டணத்தை அபராத தொகை இல்லாமல் செலுத்த டிசம்பர் பத்து வரை கால நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மின் கட்டணம் மற்றும் இதர நிலுவைத் தொகையினை செலுத்த வேண்டிய மின் நுகர்வோர் அபராத தொகை இல்லாமல் டிசம்பர் பத்து வரை செலுத்தலாம் என்றும் தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மின் கட்டணம் செலுத்துவதற்கு அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மின் கட்டணம் செலுத்துவதில் ஏற்பட்டுள்ள இடர்பாடுகளை கருத்தில் கொண்டு மின் கட்டணத்தை அபராத தொகை இல்லாமல் செலுத்த டிசம்பர் பத்து வரை கால நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மின் கட்டணம் மற்றும் இதர நிலுவைத் தொகையினை செலுத்த வேண்டிய மின் நுகர்வோர் அபராத தொகை இல்லாமல் டிசம்பர் பத்து வரை செலுத்தலாம் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.